Hi friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை கத்திரிக்காய் வந்து ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு அறுவடைக்கு வந்திருக்கு. இதை harvest பண்ண போகிறோம். அப்புறம் வந்து அப்புறம் கொத்து கத்திரி இருக்குது, அதையும் அறுவடை பண்ண போகிறோம். கொத்து கொத்தாக வச்சுருப்பாங்க கொத்து கத்திரி. பிஞ்சிலேயே எனக்கு வந்து அணிலோ ஏதோ வந்து கடிக்குது, அதனால் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுன்னு பறிச்சிடுறேன். அப்புறம் கீழே இருக்கிறது வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருந்துச்சு கத்திரிக்காய், அதனால் கொஞ்சம் மாடிக்கு வந்திருக்கேன், செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் நல்லா பெரிய சைஸில் இருக்குது, இதை நம்ம பறிச்சுக்கலாம். இன்றைக்கி குழம்பு வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க, காய்கறி இல்லை. அதனால் மாடிக்கு வந்து பார்த்தா முள்ளங்கி இருந்துச்சு, கத்திரிக்காய் இதெல்லாம் விளைஞ்சிருந்துச்சு. இதெல்லாம் நம்ம பறிச்சுட்டு போய் குழம்பு வைக்கலாம். லாஸ்ட்டில் என்ன குழம்பு வைக்கிறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. எப்படி இருப்பாங்க அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா உருண்டை சைஸில் இருக்கும். முள் கத்திரிக்காய் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் நாகர்கோயில் சாம்பார் மிளகாய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸில் இருந்தது, கொஞ்சம் சத்து பத்தலை, உங்களுக்கு வந்து உரம் வைக்கணும். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா முள் கத்திரி மாதிரி டேஸ்டியாக இருக்கும். ஏற்கனவே ரெண்டு கத்திரிக்காய் வந்து பிஞ்சாவே பறிச்சிட்டோம் குழம்புக்காக. இப்போ வந்து முள்ளங்கி பாருங்கள், முள்ளங்கி நல்லா பெரிய சைஸில் வந்துருச்சு. கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இதையும் பறிச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு முள்ளங்கியும் நல்லா இருக்குது, அதையும் பறிச்சிடலாம். இதுக்கு மேலே இதை விட்டோம்னா ரொம்ப முத்திரும், நல்லா இதை இப்போ பறிச்சிடலாம். அப்புறம் இந்த ரெண்டு கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, அதனால் அதை விட்டுட்டேன். அப்புறம் கீழே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு முள்ளங்கி நல்லா பெரிய சைஸில் இருக்குது, அதையும் பறிச்சு எடுத்துட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு முள்ளங்கி இருக்குது, அதையும் பறிச்சுக்கோன்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது, அதை இன்னொரு நாள் தேவைப்படும் போது பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இது நல்லா கழுவிக்கலாம். முள்ளங்கிலாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் பயிர் தான், சீக்கிரமாக நம்ம அறுவடை பண்ணிடலாம். அதுமாதிரி கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா விதை போட்டதுலேருந்து நம்ம இருபத்தஞ்சாவது நாளில் நம்ம எடுத்து வைக்கணும். விதை முளைச்சதும் நம்ம நாற்று மாதிரி நம்ம எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மாதத்துல நம்மளுக்கு வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும் கத்திரிக்காய் வந்து. நான் வந்து மே மா மே மந்த்தில் போட்டிருந்தேன் இந்த கத்திரிக்காய் விதை வந்து. இப்போ வந்து நமக்கு அறுவடைக்கு வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு பத்தாதுன்னு சொல்லி இன்னொரு பிஞ்சு கத்திரிக்காய் வந்து பார்த்திங்களா, அதையும் பறிச்சுட்டேன். இங்கே பாருங்கள், அடினியம் பூலாம் நல்லா பெரிய பெரிய சைஸில் சூப்பராக வந்திருக்கு. ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன், இவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள் பூலாம். எங்கள் குரூப்பில் வந்து ஒரு சின்ன கன்று தான் கொடுத்தாங்க, அதை வச்சு நான் இந்த அளவுக்கு வளர்த்துருக்கேன் பாருங்கள். இங்கே வந்து பட்ரோஸ்லாம் நல்லா பூத்துருக்கு, மல்லியும் அழகாக பூத்துருக்கு, குண்டு மல்லி. அப்புறம் ஒரு செம்பருத்தி இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் மல்லியும் பறிச்சுக்கிட்டேன். மலர்ந்த மல்லி மட்டும் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். இது வந்து மதுரை மல்லி, நல்லா பெரிய சைஸில் இருக்கும் பாருங்கள் பூ, ரெண்டு அடுக்கு இருக்கும். நல்லா வாசனையும் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இதை பற்றி நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன் பாருங்கள். ரோஸ்லாம் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வாங்க கீழே போய் நம்ம பார்க்கலாம் என்ன பறிச்சிருக்கோன்னு. அப்படியே சமையலும் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு மூணு முள்ளங்கி பறிச்சிருக்கோம், நல்லா பெரிய பெரிய சைஸில். அப்புறம் கத்திரிக்காய், உஜாலா கத்திரிக்காய், அப்புறம் இந்த பச்சை கத்திரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள், பார்க்க அழகாக இருக்குது. அப்புறம் லெமன்லாம் கொஞ்சம் இருந்துச்சுங்க, கீழே விழுந்துருந்துச்சு ரெண்டு மூணு லெமன், அதையும் பறிச்சுக்கிட்டேன், எடுத்துக்கிட்டேன். அப்புறம் செம்பருத்தி பூ, மல்லி இதெல்லாம் பறிச்சிருக்கோம். அப்புறம் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கடம்பா கொஞ்சம் வாங்கியிருந்தோம். கடம்பாவில் வந்து தொக்கு வச்சுட்டு இன்றைக்கி இந்த காயெல்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அருமையான கனவா குழம்பு, தேங்காய் பால் குழம்பு வச்சாச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த முறை செய்யும்போது எடுத்து போடுறேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு கடம்பை போட்டு குழம்பு வச்சாச்சு. இது வந்து அப்படியே கறி குழம்பு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். அந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அப்படியே தேன் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சூடாக சாப்பாடு வச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.